திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருவாய்த்துறை, நில அளவைத்துறை உள்ளிட்ட அனைத்து நிலையான அலுவலர்களுக்கும் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், திறம்பட பணி மேற்கொள்ள வருவாய்த்துறையில் உள்ள அனைத்து நிலையிலான காலி பணியிடங்களையும் விரைந்து நிரப்ப வேண்டும், அரசு பணியின் போது உயிரிழக்கும் அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் 5% பணி நியமனம் என்பதை ரத்து செய்து 25ஆக உயர்த்தி வழங்க வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 1ஆம் நாளை வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்ன கொடுமை? பணியிடம் வழங்கப்பட்ட அரசாணை என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, எச்சரிக்கை செய்கின்றோம். பதில் சொல், பதில். திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய அரசாணையை தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு உடனடியாக, உடனடியாக நிறுத்து, உடனடியாக நிறுத்து. பேரிடர் மேலாண்மை பணியிடத்திலும், பேரிடர் மேலாண்மை பணியிடத்திலும் நில உடனடியாக நிறுத்து, உடனடியாக நிறுத்து. தமிழக அரசு, மாநில அரசு, எச்சரிக்கை செய்கின்றோம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பான பெற அமைப்பை, கூட்டமைப்பான பெற அமைப்பை அழைத்து பேச, அழைத்து பேசு. கிராம நிர்வாக அலுவலர் முதல் வருவாய் வட்டாட்சி அலுவலகம் வரை பூட்டப்படும், பூட்டப்படும். தமிழக அரசு, மாநில அரசு, அழைத்து பேச, அழைத்து பேசு. தோற்றதில்லை, தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதில்லை. தொழிற்சங்கம் தோற்றதாக.